தாமரையால் ஆன பாதங்கள் கீர்த்தனை எழுதி பாடியவர் வைணவச்சுடர் தட்சிணகாளி உபாசகர் Dr Kavi muralikrishnan Saraswathi swamigal. Jai Sriram, Jai Sri Ramakrishna. ஸ்ரீராமனின் பொற்பாதங்களை சிந்திப்போம். ராமனின் பாதம் அரண்மனையில் நடந்த பாதம். ராமனின் பாதம் தேவாதி தேவர்கள் தொழுதிடும் பாதம். ராமனின் பாதம் ரிஷிகளும் முனிவர்கள் தபசிகள் வணங்கிடும் பாதம். ராமனின் பாதம் அது தசரதனோடு கோசலையும் தினம் முத்தமிட்ட பாதம். ராமனின் பாதம் ஸ்ரீ வைகுண்டத்தில் நாராயணாய் திகழும் பாதம். ராமனின் பாதம் திருப்பாற்கடலில் அலைமகள் தினம் வருடும் பாதம். ராமனின் பாதம் மைதிலி வைதேகி தினம் தொழும் பாதம். ராமனின் பாதம் பக்த ஆஞ்சநேயன் தன்னையே சரணாகதி செய்த பாதம். ராமனின் பாதம் விபீஷணன் சரண் புகுந்த பாதம். அந்த பாதம் கானகத்தில் பாதுகை இல்லாமல் கால்கடுக்க நடந்த வனவாச பாதம். அந்த பாதத்தை, அந்த பொற்பாதத்தை சிந்திப்போமாக. ராமா ராமா உன் பாதங்கள் இரண்டும் எத்தனை மென்மை ராமா.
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 அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
ராமா ராமா உன் பாதங்கள் இரண்டும் எத்தனை மென்மை ராமா.
ராமா ராமா உன் பாதங்கள் இரண்டும் எத்தனை மென்மை ராமா. ராம ராம ராமா அரண்மனையில் நடந்த ராமா. ராம ராம ராமா தாமரை பாதங்களான ராமா. ராம ராம ராமா வனவாசம் கடந்த ராமா. ராம ராம ராமா பொற்பாதமே உனது ராமா. பொற்பாதமே உனது ராமா.
எத்தனை முட்கள் எத்தனை கற்கள் எத்தனை முறை உனை தாக்கியதோ.
எத்தனை முட்கள் எத்தனை கற்கள் எத்தனை முறை உனை தாக்கியதோ.
பாதுகை தன்னை பரதனிடம் கொடுத்து வெறும் பாதங்களாலே வனவாசத்தை கடந்தாய் ராமா.
பாதுகை தன்னை பரதனிடம் கொடுத்து வெறும் பாதங்களாலே வனவாசத்தை கடந்தாய் ராமா.
பாதுகை தன்னை பரதனிடம் கொடுத்து வெறும் பாதங்களாலே வனவாசத்தை கடந்தாய் ராமா.
பாதுகை தன்னை பரதிடம் கொடுத்து வெறும் பாதங்களாலே வனவாசத்தை கடந்தாய் ராமா. ராம ராம ராமா அரண்மனையில் நடந்த ராமா. ராம ராம ராமா தாமரை பாதங்களான ராமா. ராம ராம ராமா வனவாசம் கடந்த ராமா. ராம ராம ராமா பொற்பாதமே உனது ராமா. பொற்பாதமே உனது ராமா. ராம ராம ராமா அரண்மனையில் நடந்த ராமா. ராம ராம ராமா தாமரை பாதங்களான ராமா. ராம ராம ராமா வனவாசம் கடந்த ராமா. ராம ராம ராமா பொற்பாதமே உனது ராமா. பொற்பாதமே உனது ராமா.
தேவாதி தேவர்கள் வணங்கிடும் பாதம் ரிஷி முனிவர்களும் தொழுதிடும் பாதம்.
தேவாதி தேவர்கள் வணங்கிடும் பாதம் ரிஷி முனிவர்களும் தொழுதிடும் பாதம்.
ராஜாதிராஜன் தசரதராஜன் கோசலை உடன் சேர்ந்து நிதம் முத்தமிட்ட பாதம்.
ராஜாதிராஜன் தசரதராஜன் கோசலை உடன் சேர்ந்து நிதம் முத்தமிட்ட பாதம். ராம ராம ராமா அரண்மனையில் நடந்த ராமா. ராம ராம ராமா தாமரை பாதங்களான ராமா. ராம ராம ராமா வனவாசம் கடந்த ராமா. ராம ராம ராமா பொற்பாதமே உனது ராமா. பொற்பாதமே உனது ராமா.
வைகுண்டவாசன் நாராயணன் பாதம் வைதேகி சீதை தினம் வருடிடும் பாதம்.
வைகுண்டவாச நாராயணன் பாதம் வைதேகி சீதை தினம் வருடிடும் பாதம்.
அகலிகை சாப விமோசன பாதம் பக்தி செய்யும் பக்தருக்கு முக்தி தரும் பாதம்.
அகலிகை சாப விமோசன பாதம் பக்தி செய்யும் பக்தருக்கு தினம் முக்தி தரும் பாதம்.
முக்தி தரும் பாதம்.
முக்தி தரும் பாதம்.
முக்தி தரும் பாதம்.
முக்தி தரும் பாதம். ராம ராம ராமா அரண்மனையில் நடந்த ராமா.
ராம ராம ராமா தாமரை பாதங்களான ராமா. ராம ராம ராமா வனவாசம் கடந்த ராமா. ராம ராம ராமா பொற்பாதமே உனது ராமா. பொற்பாதமே உனது ராமா.
ராமா ராமா உன் பாதங்கள் இரண்டும் எத்தனை மென்மை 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 ராமா.
அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
அத்தனை மென்மை பாதத்தை கொண்டு கானகத்தில் நீ எப்படி நடந்தாய் ராமா.
ராமா ராமா உன் பாதங்கள் இரண்டும் எத்தனை மென்மை ராமா.
ராமா ராமா உன் பாதங்கள் இரண்டும் எத்தனை மென்மை ராமா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.